இந்த இடத்துல உட்கார்றதுக்கெல்லாம் சேர் போட்டிருக்காங்க. ஒரு சாயந்தரம் வந்து எல்லாம் உட்காருவாங்க போல இருக்குது. சத்யசாய் பாபா இது சூப்பராக இருக்குதுங்களா இந்த இடத்துல. இங்கே கூட உட்காரக்கெலாம் பாருங்கள். ஈவினிங் டைமில் நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. சாய்பாபா ரொம்ப ஹைட்டாக மேலே கொடை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். இந்த இடத்துக்குலாம் நான் வரவே இல்லைங்க. சூப்பர் சூப்பராக இருக்குங்க அவர் இருக்கிற இடத்துல. அங்கங்கே அங்கங்கே ஃபுல்லாக அந்த ஊர் ஃபுல்லாக அவர் தான் பாருங்க. இதெல்லாம் விவசாயம் பண்ணுற நிலம்தான். வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குதுங்க. இல்லைன்னா ஒரு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த நிலவேம்பு செடின்னு சொல்லுவாங்களேங்க, நிறையா இருக்குதுங்க. அதான் அந்த அதை குடித்தோம்னா உடம்புக்கு நல்லது. அந்த கஷாயம் குடித்தா கொரோனா டைமில் கூட அப்படி தான் குடித்தாங்க, ஃபீவர் வராது. அதை போட்டு வே இது சளியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த தலை போட்டு சுடுதண்ணியில் வே ஆவிரி பிடிச்சோம்னா மூச்சு வாங்குது. ஆவி பிடிச்சோம்னா அந்த இது சளியெல்லாம் குறைஞ்சிக்கும். இங்கே ஒரு இங்கே ஒரு ஃபோட்டோ தெரியுதா? சாய்பாபா ஃபோட்டோ. பெரிய ஃபோட்டோவை வச்சு நைட்டில் லைட் எரியும். செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த தோட்டத்துக்காரங்க அது எங்கே ஆ இதுலேருந்து வயிறு இழுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். தெரிய மாட்டேங்குது வெயிலுக்கு அதுக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கும் எப்படி தெரியும்? கொஞ்சம் தெரியுங்க. சைடில் இருந்து நேராக எடுத்தால் எடுக்க முடியாது. எங்கள் துளுக்குமல்லி செடின்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். ஒரு பிள்ளை சில பேர் வந்து செண்டு மல்லி அப்படிங்கிறாங்க. இங்கே இங்கே எல்லோரும் நிறைய போடுவாங்க. இது கொய்யால கந்தசாமி ராமாத்தா வச்சு ராமாத்தாளுக்கு இதை கொண்டு கொடுத்துடலாமுங்க. பூ பூன்னு அழுதுகிட்டே கிடக்குறா. என்னால் எங்கெங்கே போய் மல்லிகைப்பூவும் கனாம்பரம் வாங்கி வாங்கி கொடுக்க முடியும்? இந்த பூவை பொறிச்சு கொண்டையில் வச்சா மாட்டேங்குதா என்ன? ஆமாம், இன்றைக்கி அதான் பண்ண போகிறேனுங்க. செம்ம பெரிய போட்டாங்க. நான் அங்கேருந்து பார்க்க சின்ன போட்டாவாட்டு தெரியும். செம்ம சூப்பராக இருக்காங்க அப்பா. இது எவ்வளோ தூரம் செலவு பண்ணி வச்சாங்களோ தெரில. செம்மையாக இருக்குது. லைட் எரியுங்க நைட்டு. நைட்லேயுமே யார் தோட்டத்துக்காரங்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தோட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள், என்ன அழகு. சுவாமி சுவாமி சுவாமி. வாங்க நிழலுக்கு வந்தாச்சு. மாமரம் ஃபுல்லாக இந்த இடத்துல மாமரம் இருக்குது. அங்கே நான் ஓ இது காவல் நெல் நட்டுருந்துருக்காங்க. நெல்லெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏதோ நாற்று விட்டுருக்காங்க, என்ன நாற்றுன்னு தெரியல. கட்டல் போட்டிருக்காங்க. ஜாலியாக கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம். தூரி ஆடுறதுக்கு கூட தூரி கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள், ஊஞ்சல்.
சூப்பராக இருக்குதுங்க. ஏதோ ஒடிஞ்சு போன சேரை வச்சு அப்படியே கட்டி விட்ருக்காங்க, பிள்ளைகள்லாம் விளையாட்டுன்ட்டு. கட்டில் போட்டிருக்காங்க. ஏதோ நாற்று விட்டுருக்காங்க, என்ன நாற்றுன்னு தெரியல, பார்ப்போம். இந்த வெந்தயக்கீரைங்க, வெந்தயக்கீரை போட்டிருக்காங்க, முளைச்சிருக்குது. இன்னும் பெருசாகணும், இப்போ தான் லைட்டாக முளைச்சிருக்குது. வெந்தயக்கீரைங்க நிறைய சேல் ஆகிட்டு இருக்கும். எல்லாமே வெந்தயக்கீரை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது நல்லது தாங்க. சுகர் கண்ட்ரோலும் ஆகும். பருப்பில் பாசி பருப்பில் போட்டு கடைஞ்சா செம்மையாக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க எனக்கு. அடாடாடா, இப்போ எங்கள் தோட்டத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஜாலியாக இப்படித்தான் போய், அது இன்னும் கொஞ்சம் ஜாலியான இது என்னென்னா நம்மளுது. இப்போ பாருங்க, நான் ஒரு ஒரு டயத்துலேயே அங்கே இருக்காங்க தோட்டத்துக்காரவங்க, அந்த அந்த பக்கம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. சரி ஏதாவது சொல்லிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு இருக்குது. அதே நம்ம தோட்டமாக இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம், எதுக்கு வேணாலும் பண்ணலாம். ஆனால் எனக்கு ஒரு இளநீ கிடச்சதுங்க, அது போதும். அந்த ஒரு நிறைவு சந்தோஷமாக இருக்குது. அந்த தம்பி நல்லா இருக்கணும்.